அதிர்ந்தது சென்னை தலைநகரம். மக்கள் விரோத திட்டங்களை நிறுத்தக் கோரி செந்தமிழன் சீமான் தலைமையில் ஆர்ப்பாட்டம். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் கடந்த சில நாட்களாக செந்தமிழன் சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய தளபதிகளுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக அவதூறுகளை எதிர்த்தரப்பு பரப்பி வந்தது. இதையெல்லாம் உடைத்து வீசும் அளவிற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் சென்னை மாநகரில் தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் மாபெரும் மக்கள் விரோத திட்டங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் பேசிக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய அனைத்து மக்கள் விரோத திட்டங்களையும் தொடர்ந்து எதிர்த்து குரல் கொடுத்து வருகின்றார்கள். அதில் ஒரு முத்தாய்ப்பாக இன்றும் கூட மக்கள் விரோத திட்டங்களை எதிர்த்து தலைநகரில் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகின்றது. அதன் ஒரு பக்கமாக ஒரு பாகமாக இந்த ஆர்ப்பாட்டமும் நடக்கின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு மிகவும் எதிராகவும் மிகவும் மோசமாகவும் சித்தரித்தார்களோ செயல்படுத்தினார்களோ தங்களுடைய திட்டங்களை எதிர்த்தரப்பை கிழித்து தொங்கவிட்டுள்ளார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்றே கூறலாம். தொடர்ச்சியாக எந்த ஒரு பாடலுக்காக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தளபதிகளை குறித்தும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானை குறித்தும் இவர்கள் ஒரு தேவையில்லாத பரப்புரையை செய்தார்களோ, ஆடியோக்களை வெளியிட்டார்களோ, அதை உடைத்து வீசும் முகமாக இன்னொரு முறையும் அந்த பாடலை பாடி மக்களை அதிரச் செய்திருக்கின்றார், தமிழ்நாட்டை அதிரச் செய்திருக்கின்றார் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். மேலும் எதிரிகளை நேருக்கு நேர் எதிர்க்கக்கூடிய திறனும் தன்னம்பிக்கையும் செந்தமிழன் சீமானிற்கும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய தளபதிகளுக்கும் இருக்கும் இருக்கிறது, இது இன்னமும் இருக்கும் என்பதை இந்த பொதுக்கூட்டம் மிக தெளிவாக படம் போட்டு காட்டியிருக்கின்றது. மிகவும் தேவையான பல விடயங்களை இந்த பொதுக்கூட்டத்தில் அனைவரும் பகிர்ந்திருக்கின்றார்கள். மேலும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை பெற்ற பிறகு அனைத்து எதிர்த்தரப்பும் செந்தமிழன் சீமானை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைகின்றது. ஆனால் அதுவெல்லாம் ஒன்றுமே இல்லை. செந்தமிழன் சீமான் எப்பொழுதும் போல மிக தெளிவாக அரசியல் பயணத்தில் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மேலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுக்காகவும் மொழிக்காகவும் மேலும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காகவும் நாளைய தலைமுறையினருக்காகவும் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் பேசக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் இருக்கின்றார்கள். அனைவருடைய எதிர்பார்ப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மாறி நிற்கின்றது. அதற்கான பிரச்சாரங்களை இப்பொழுதே நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக துவங்கிவிட்டார்கள் என்றே கூறலாம். அந்த அளவிற்கு செந்தமிழன் சீமான் இந்த பொதுக்கூட்டத்தில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கான அனைத்து செயல்பாடுகளையும் பற்றியும் பேசியிருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியெல்லாம் ஆட்சியை செலுத்த வேண்டும் என்பதை ஒரு கனவு கோட்டையாகவே வைத்திருக்கின்றார். அதையெல்லாம் நிச்சயமாக செயல்படுத்துவார் என்று கூறிக்கொண்டு நிச்சயம் மிகப்பெரிய மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழும் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்ற இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம்.